இன்று மனிதநேய ஜனநாயக கட்சியில் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த இயக்கங்களைச் சேர்ந்த எண்ணற்ற இளைஞர்கள் இளைஞர்களும் பெரியவர்களும் மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய அரசியல் நடவடிக்கைகளின் மீது ஈர்ப்பு பெற்று என்னுடைய முன்னிலையிலே நூற்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்கும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த நேரத்தில் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளும் தொழிலதிபர்களும் தொழிலாளர்களும் பல்வேறு நெருக்கடிகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். குறிப்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவின் மீது விதித்த ஐம்பது சதவீத வரியின் காரணமாக இப்பகுதி மக்கள் மிகப்பெரிய நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய கூற்றுகளின் வழியாக அறிய முடிகிறது. ஐம்பது சதவீத வரி இப்போது என்றாலும் ஏற்கனவே பதிமூணு சதவீத வரி இருக்கிறது. ஆக பழைய வரி பதிமூணு சதவீதம், இப்போதைய புதிய வரி ஐம்பது சதவீதம் என அறுபத்தி மூணு சதவீத வரியை சுமக்க வேண்டிய ஒரு நெருக்கடி இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி அவருடைய தவறான வெளியுறவுத்துறை கொள்கைகளின் காரணமாக ஏற்கனவே பல நட்பு நாடுகளை நாம் இழந்திருக்கின்றோம். அந்த நட்பு நாடுகளைச் சேர்ந்த மக்களை நாம் இழந்திருக்கின்றோம். அந்த நட்பை நாம் பறிகொடுத்திருக்கின்றோம். இந்த நிலையில அமெரிக்காவின் மீது கண்மூடித்தனமான நட்பை தன்னுடைய வலதுசாரி கொள்கையின் அடிப்படையில மோடி அவர்கள் வெளிப்படுத்தினார். ஆனால் அமெரிக்கா நம்முடைய நட்புக்கு விசுவாசமாக இல்லை என்பதை ட்ரம்ப் அவர்களுடைய அந்த வரி விதிப்பின் மூலமாக உணர முடிகிறது. இந்த நேரத்தில் திருப்பூர், கோவை, ஈரோடு, கரூர், நாமக்கல் என இப்பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களைச் சேர்ந்த தொழிற்சாலைகளும் அதை நடத்துகின்ற தொழிலதிபர்களும் அதில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களும் தொழிலாளர்களும் பெருமளவிலே பாதிப்பை சந்திக்க தொடங்கியிருக்கிறார்கள். இந்த ட்ரம்ப் அவர்களுடைய வரி தொடரும் பட்சத்துல அடுத்த மாதமெல்லாம் மிகப்பெரிய நெருக்கடியை அவர்கள் இதை விட கடுமையாக சந்திக்க நேரிடும் என்ற அவலம் இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நாம் அரசுக்கு பல கோரிக்கைகள் வைக்கின்றோம். குறிப்பாக புதிய சந்தைகளை ஒன்றிய அரசு கண்டறிந்து அந்த புதிய நாடுகளோடு சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை ஏற்படுத்தி அமெரிக்காவினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தொழில் உற்பத்திகள் தொடர்ச்சியாக மேம்படவும் ஏற்றுமதி தொழில் அதிகரிக்கவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று இந்த நெருக்கடியினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலத்திற்கு ஒன்றிய அரசு உரிய ஆறுதல் நிதியை இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக ஏற்றுமதி ஊக்கத்தொகையாக இரண்டரை சதவீதத்தை ஒன்றிய அரசு வழங்கி வருகிறது. தற்போதைய நெருக்கடியை கருத்திலே கொண்டு அதை பத்து சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.